இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க பிறக்குறாங்க. ஒரு குழந்தை அரச சபையிலையும் இன்னொரு குழந்தை வறுமையிலையும் பிறக்குது. வறுமையில பிறந்த அந்த குழந்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. இங்க அரச சபையில பிறந்த குழந்தை ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஒரு தடவை வறுமையில இருக்க அந்த பையன் கிட்ட அவங்க அப்பா சொல்றாரு, டேய் போயிட்டு பிச்சை எடுத்து ஏதாவது கொண்டு வான்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் ரொம்பவே சோகமா போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அரண்மனையை பாக்குறான். அரண்மனையில இளவரசர் சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்காரு. இதை அந்த பையன் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க வந்த போர் வீரர்கள் யாரா நீ எச்ச பையில இருந்து ஓடுறான்னு சொல்லும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இளவரசர் வந்துடுறாரு. வந்தவர் சொல்றாரு, எதுக்காக இப்படி பண்றீங்க, அந்த பையன் ரொம்பவே பாவம்னு சொல்லிட்டு இளவரசர் அந்த பையனை அரச சபைக்கு கூட்டி கொண்டு போய் அந்த பையனுக்கு சாப்பிடுறதுக்காக சுவையான உணவுகளை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இளவரசர் சொல்றாரு, பாரு நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்கோம், வேணா என்னோட ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்க, உன்னோட ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இளவரசர் சொல்றாரு, பார் நான் இப்ப ஏழ்மையான பையனா மாறிட்டேன், அதனால நீ ஒரு நாள் ராஜ வாழ்க்கை வாழுன்னு சொல்லிட்டு இளவரசர் பாத்தீங்கன்னா அரச சபையில இருந்து வெளியில வர்றாரு. அப்படி வரும்போது போர் வீரர்கள் இளவரசரை கண்டுக்கல. அதுக்கப்புறம் இளவரசர் உள்ள போக பார்க்கும்போது அந்த போர் வீரர்கள் தள்ளி விட்டு டே எச்ச பையில இருந்து ஓடுறான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இளவரசர் அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கமா இந்த ஏழ்மை பையன் சொல்றான், நான் இளவரசர் கிடையாதுன்னு. இதை கேட்ட அங்க இருக்கவங்க யாருமே நம்பல. அதுக்கப்புறம் இளவரசர் அந்த இடத்துல போகும்போது அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து சொல்றாரு, டேய் எச்ச பையில போய் பிச்சை எடுத்துட்டு வான்னு சொல்லும்போது இந்த பையன் அந்த இடத்துல போறான். அப்படி போனா நிறைய பசங்க பிச்சை எடுத்து உணவு அருந்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இந்த பையன் அரச சபையில நிறைய உணவு வீண் விரயம் பண்ணப்படுது, ஆனா அந்த பசங்க ரொம்ப வறுமையில வாழ்றாங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப கவலைப்படுறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பையன் இளவரசனா மாறினதுக்கு அப்புறமா சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிக்கிறான். இதனால மக்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இளவரசரோட அப்பா இறந்துடுறாரு. அப்பா இறந்தனால இந்த பையனையே அடுத்த அரசனா மாத்திடலாம்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இளவரசரை அங்க இருக்க போர் வீரர்கள் இவன் திருடேன்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் சிறையில அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக கோர்ட்ல கொண்டு போய் வச்சிருக்கும் போது அங்க இருக்க ஒரு நல்ல மனுஷன் சொல்றாரு, இவன் மேல எந்த ஒரு தப்புமே இல்ல, பாவம் அந்த பையன் சொன்னதுக்கு அப்புறமா இந்த பையனை விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இளவரசர் இவர் தான் சொல்லிட்டு இந்த பையனுக்கு கிரீடத்தை வைக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இளவரசர் வந்துடுறாரு. வந்தவர் சொல்றாரு, நான் தான் இளவரசன்னு. அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, டேய் எச்ச பையல இருந்து ஓடுறான்னு சொல்லும் போது இந்த ஏழ்மை பையன் சொல்றான், இல்ல அவர் தான் இளவரசர், நான் தான் ஏழ்மை பையன் சொன்னதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்த இளவரசர் அந்த பையனுக்கு நன்றி சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இனிமே நீ இந்த இடத்துல வேலை பாருன்னு சொல்லிட்டு அந்த பையனையுமே வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இளவரசர் பாத்தீங்கன்னா நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வறுமையில இருக்கவங்க எல்லாத்துக்குமே உதவி பண்ண ஆரம்பிக்கிறாரு.